வணக்கம். சிறையில் இருக்கும் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்காக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் நெகிழ்ந்து போன அமைச்சர் செந்தில் பாலாஜி. அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களது விவகாரம் குறித்த முக்கியமான தகவல் ஒன்று தற்போது ஸ்பெஷலாக கிடைத்துள்ளது. அதாவது செந்தில் பாலாஜி அவர்களது வழக்கை பொறுத்தவரை திமுக அமைதி காத்து வருகிறது. அரசு மீதான எந்த வகையான சர்ச்சைகளும் வந்துவிடக்கூடாது என்பதிலும் கூடுதல் கவனத்தை செலுத்தி வருகிறது. அந்த வகையில் ஆளுநர் RN Ravi அவர்கள் இந்த விவகாரத்தை அன்றை கிளப்பிய போது செந்தில் பாலாஜியை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கிவிடலாம் என்று பலர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் ஆலோசனை கூறியதாக கூறப்படுகிறது. அதேபோல செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்தவரை முதலமைச்சரின் சங்கடத்தை கைது நடவடிக்கையின் போது நன்கு உணர்ந்திருந்தார். சிகிச்சைகள் முடிந்து செந்தில் பாலாஜி அவர்கள் புழல் சிறைக்கு கொண்டு செல்லப்பட்ட தினத்தன்று சிறைத்துறை அதிகாரிகளிடமும் செந்தில் பாலாஜி அவர்கள் பேசியிருக்கிறார். அப்போது என்னை மையப்படுத்தி தலைவருக்கு, அதாவது முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு ஏற்படும் சங்கடங்கள் எனக்கு வருத்தமாக இருக்கிறது என்றும், என்னை பற்றி கவலைப்பட வேண்டாம், ஏற்கனவே அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்து கடிதம் கொடுத்திருக்கிறேன் என்றும், அதை தலைவர் ஏற்க வேண்டும் என்றும், தேவைப்பட்டால் கடிதம் கூட எழுதுகிறேன் என்றும் சிறைத்துறை அதிகாரிகள் மூலம் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் தெரியப்படுத்தியிருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் செந்தில் பாலாஜி அவர்கள் மீதான வழக்கின் விசாரணையின் போது 200 நாட்களுக்கும் மேலாக சிறையில் இருக்கும் அவரை அமைச்சராக வைத்திருப்பதன் மூலம் மக்களுக்கு என்ன சொல்ல வருகிறது அரசு என்று சமீபத்தில் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் கேள்வி எழுப்பியிருந்தார். அப்போது ஸ்பெயின் நாட்டில் இருந்த முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு இந்த தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. இதனையடுத்து அரசின் தலைமை வழக்கறிஞர் PS Raman அவர்களை தொடர்பு கொண்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இது குறித்து பேசியிருக்கிறார். அதேபோல குற்றவியல் அரசு வழக்கறிஞர்களிடமும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் விவாதித்ததாக கூறப்படுகிறது. அப்போது பொதுவான கருத்தாக நீதிமன்றங்கள் அரசை பார்த்து இப்படி கேள்வி கேட்பது புதிதல்ல என்றும், அதை பற்றி சீரியஸ் கட்டிக்கொள்ள வேண்டாம் என்றும், ஆனாலும் சிறையில் இருப்பவரை அமைச்சராக வைத்திருக்க வேண்டிய அவசியம் எதற்கு என்று பொதுவெளியில் விமர்சனங்கள் இருக்கிறது என்றும், இதை வைத்து தேர்தல் பிரச்சாரத்தில் பாஜகவும் அதிமுகவும் நம் ஆட்சியை நோக்கி விமர்சனம் வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றும் பட்டும் படாமலும் சொல்லியிருக்கிறார்கள் வழக்கறிஞர்கள். அதற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எனக்கும் புரிகிறது என்றும், ஆனால் 7 மாதங்களாகியும் ஜாமீன் கிடைக்காத வருத்தத்தில் ரொம்பவும் நொந்து போயிருக்கிறார் செந்தில் பாலாஜி என்றும், இந்த நிலையில் அமைச்சரவையிலிருந்து அவரை தூக்கினால் கட்சியும் நம்மை கைவிட்டு விட்டது என அவர் மன உளைச்சலுக்கு ஆளாவார் என்றும் அதான் பார்க்கிறேன் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆதங்கப்பட்டு சொன்னதாக கூறப்படுகிறது. இந்த விஷயம்தான் தற்போது திமுக வழக்கறிஞர்களிடம் எதிரொலிக்கிறது. இந்த விஷயம் செந்தில் பாலாஜிக்கும் தெரியவர அமைச்சரவையிலிருந்து என்னை எடுத்து விடுங்கள் என ஏற்கனவே முதலமைச்சரிடம் சொல்லியிருக்கிறேன் என்றும் அதை அவர் செய்ய வேண்டும் என்றும் மறுபடியும் தகவல் தந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் விவகாரத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன முடிவெடுக்கப் போகிறார் என்பது எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையே செந்தில் பாலாஜி விஷயத்தில் திமுகவை முழுமையாக கண்டிக்கவும் முடியாமல் பாஜகவை ஆதரிக்கவும் முடியாமல் இருதலை கொல்லியாய் அதிமுக உள்ளதாக தெரிகிறது.
ஆனால்
அதே சமயம் senthil balaji அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்யும் பட்சத்தில் பாஜக இதனை தன்னுடைய சாதனையாகவே நெஞ்சுயர்த்தி பேசும் என்பதிலும் சந்தேகமில்லை.
இதற்கிடையே
இதற்கிடையே பல இக்கட்டான சூழ்நிலைக்கு மத்தியிலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆதங்கப்படுவதை தெரிந்து amaichar senthil balaji அவர்கள் மிகவும் நெகிழ்ந்து போனதாக கூறப்படுகிறது.
தனக்காக எப்போதும்.
தன்னுடைய கட்சியைச் சேர்ந்தவர்களை விட்டுவிடாமல் முடிந்தவரை அவர்களுக்கு உறுதுணையாக நின்று வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.